உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யுனிக்கா நம்ம அப்படியே மாத பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் ஆமா நடந்துச்சுன்றீங்க, நிறைய பேர் நடக்கலன்றீங்க, நிறைய பேர் கழுவி கழுவி ஊத்துறீங்க. எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சம் என்ன சொல்கிறதோ அதுதான் வந்து நான் வழிய முறிய போகிறேன். ஓகே, எனிவே பிறந்தாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து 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 செப்டம்பர் மாதம் வந்துட்டோம். செப்டம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் உங்களை இயக்க போகுது, என்ன மாதிரி எல்லாம் கொடுப்பனை இருக்கிறது, என்னதான் நடக்க போகுது இந்த ஒரு மாசம், நான் என்னெல்லாம் பார்க்க போறேன் அப்படின்ற கியூரியாசிட்டியோடு இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கும் retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல பிளானட்டரி பொசிஷன் நம்ம பார்த்துடலாம். யூஸ்வல் எப்பயும் போல மிஸ்டர் சூரியன் இந்த தடவை ரெண்டு தடவை டிரான்சிட் ஆக போறாரு. கிட்டத்தட்ட அவருடைய வீட்டில் ஆட்சி பலமாக இருந்த சூரியன் அப்படியே கன்னியை நோக்கி நகர போறார். அவருடைய வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டில் அவருடைய பயிற்சி என்பது நிகழ காத்திருக்கிறது. ஓகே, சனி அசூஷல் அங்க அப்படியே வக்ரமா அவருடைய வீட்டில் அந்த சொந்த நட்சத்திரத்திலே வக்ரமா இருக்காரு. ஓகே, அப்படியே கீழே வந்தோம்னா ராகு எப்பயும் போல பதினோராம் இடத்தில் குருவோட பார்வையில ரொம்ப சமத்து புள்ளியா அப்படியே உட்கார்ந்துருக்காரு. கிளியர். இது வரைக்கும் சுக்கிரனோட போட்டி போட்டு போட்டி போட்டு அப்பா ஆடி ஒரு வழியா முடிஞ்சிட்டா சாமி அப்படின்ற மாதிரி ஆகஸ்ட் இருபதாம் தேதியில இருந்தே கொஞ்சம் வந்து குரு ரிலீஃப் ஆகி தனித்த குருவாக காலபுருஷனுடைய மூன்றாம் வீடான மிதுன வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் அப்படியே நான்காம் வீட்டில் அவருடைய மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய நான்காம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். கூடவே சேர்ந்து புதன் அப்படியே புதன் அப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டிரான்சிட் ஆகி ஐயோ எனக்கு சூரியனோட தான் போகணும், நான் புத ஆதித்ய பத்திய யோகத்துல தான் இருப்பேன்ற மாதிரி சூரியனோடு அப்படியே கொஞ்சம் நெருங்கி வருகிறார். செவ்வாய் அப்படியே கன்னி வீட்டில் அமர்ந்திருக்கிறார். திரும்ப செவ்வாயோட டிரான்சிட்டும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்போடு இந்த மாதம் இனிதே துவங்க காத்திருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய கோச்சாரர்கள் என்னுடைய ராசிக்கு என்னவெல்லாம் கொடுப்பனையை கொடுக்க போகிறது, என்னவெல்லாம் கொடுக்க போகுது, எதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த துலாம் ராசினியர்களுக்கு துலா ராசினியர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண காத்திருக்கிறாங்க, என்னதான் ஏன் நடக்க போகுது என் வாழ்க்கையில, தப்பிப்பேனா மாட்டேனா, போன மாசம் ஏதோ சொன்னீங்க ஐம்பது பர்சன்ட் நடந்த மாதிரி இருந்துச்சு, ஐம்பது பர்சன்ட் நடக்காத மாதிரி இருந்துச்சு, ஒவ்வொரு மாசமும் அப்படிதான் இருக்கு. பத்தாவதுக்கு வேற இருக்கிற astrologer லாம் வேற என்னை ஏத்தி விட்டாங்க. இருக்கலே துளாராசிக்காரங்க தான் அப்படியே டாப்ல இருக்க போறீங்க, நாங்களும் அப்படியே ரெண்டு ரெக்கையை வச்சுட்டு சுத்திட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு நாலு மாசமா வந்து ஆஹ் ஒரு மூணு மாசமா சனி வச்சு செஞ்சாலும் பரவாயில்ல வச்சு வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. இந்த மாசம் என்னதான் நடக்க போகுது சொல்லுங்க, நாங்களும் நம்பி கேட்குறோம் அப்படின்ற மாதிரி தானே வந்து உட்காந்துருக்கீங்க. நிஜமா சொல்லணும், நீங்க நம்பி கேட்கறாலும் நம்பி சொல்லட்டுமா? டெக்னிக்கா பேசுவோமா? வேணாங்கான்னு சொன்னா நான் டெக்னிக்காக தான் பேச போறேன். இந்த என்ன சொன்னாலும் துளாராசிக்காரங்க எனக்கு கழுவி ஊத்துறதை விட மாட்டீங்க. அப்புறம் நானும் இந்த தடவை வந்து உங்களுக்கு புரியாத பாஷையில பேசி ஐந்தாம் அதிபதி ஏழில் ஏழாம் அதிபதி ஒன்பதில்னு பேசி நீங்களே இந்த தடவை போயிட்டு ஜோசிய சாட்டை எடுத்து பார்த்துக்கோங்கன்னு சொல்ல வேண்டியது. சரி வாங்க பார்க்கலாம் துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி எல்லாம் இருக்க போகிறது அப்படின்னா, ஒரு பதிமூணாம் தேதி வரைக்கும் சைலண்டா வைலண்ட் பண்ணுவீங்க. பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பேட்ட பராக் அப்படின்ற மாதிரி துளாராசிக்காரங்க அப்படி ஜெட்டு வேகத்துல வந்து நிற்கக்கூடிய காலம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லட்டுமா, நம்ம என்னதான் போய் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்ட்ல நின்னாலும் இந்த வழியா தான் பஸ் வரும் பஸ் வரும்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா எந்த டயத்துல பஸ் வந்து நம்ம ஏறி போய் கரெக்டான இடத்துல ரீச் பண்றோன்றது பஸ் வர டயத்தையும் நம்ம போய் நிக்கிற நேரத்தையும் பொறுத்து தான் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி துளாராசிக்காரர்களுக்கு பஸ் வர இடத்துல தான் நிக்கிறீங்க. ஆனா எப்ப ஜெயிக்க போறீங்க அப்படின்னா பதிமூணாம் தேதியில இருந்து ஜெயிக்க போறீங்க. கிளியர்? ஓகே. ஆனா அதுக்கு முன்னாடி போய் நின்னா தானே பஸ் ஸ்டாண்ட்ல போய் ஜெயிக்க முடியும். அதனாலதான் பிரபஞ்சம் உங்களை அப்படியே ஒவ்வொரு காலமா ஒவ்வொரு காலமா தயார்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஓகே, சரி வாங்க பேசலாம். எப்பயுமே ஒரு விஷயம் ரொம்ப அடிக்கடி சொல்லுவேன், இந்த ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல அமர்தல், ரெண்டாம் இடத்து அதிபதி ராசியில் அமர்தல், பதினோராம் இடத்தோட கனெக்ட், அஞ்சாம் இடத்தோட கனெக்ட்லாம் வந்து வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நல்லவைகளை நடக்கக்கூடிய காலத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு வாவ் செமையா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்கு. நீங்க என்னதான் வந்து ஒண்ணும் நடக்கல, உயிர் மட்டும் தான் மிச்சம் இருக்குன்னு போட்டாலும் இந்த தடவை நான்லாம் கவலைப்பட போறதே இல்லை. கமெண்ட்டை பார்த்துட்டு ஸ்க்ரால் பண்ணி விட்டு போக போறேன். திட்டினீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், ஐ திட்டுங்க கர்மா கழியுது அப்படின்னு நான் என்னுடைய சித்திரகுப்தன் சொல்லிட்டு இவங்களாம் திட்டாங்கப்பா கவுண்ட்ல எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். ஓகே, நான் நம்புறேன் இல்லை நீங்க நல்லா இருப்பீங்கன்னு. நீங்களும் நம்புங்களேன், நிஜமா சூப்பரா இருக்க போறீங்க. இது வரைக்கும் ஒரு மாதிரி வேலை அப்படின்ற இடத்துல இருந்த தடை தாமதம்லாம் அப்படியே சரியாயி சரியாயி சரி அடுத்து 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 டக்கு டக்கு டக்குன்னு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டத்தை பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்க காத்திருக்கிறது. முதல்ல ஒரு பதிமூணு நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருத்தல் அப்படின்றதே கொஞ்சம் விரயங்களையும் ஹெல்த் ரீதியான பிரச்சனையும் தூக்கத்துல ஒரு டிஸ்டர்பன்ஸையும் என் வாழ்க்கை எதான் நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மையையும் தேவையில்லாத விரயங்களும் இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ ரெண்டாம் வீட்டு அதிபதி வந்து தலைக்கு மேல அமரப்போகுது அப்படின்றது, அதுவும் குருவோட பார்வையில் அமரப்போகுது அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் தாங்க. செவ்வாயினால ஸ்பீடுங்க. அப்படி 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 பண்றதுக்குள்ள வேலை டக்கு டக்கு டக்குன்னு முடிக்க போறீங்க. இந்த தடவை எப்ப பார்த்தாலும் அப்படியே ஒரு மாதிரி உடம்பு முடியல உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு இப்படி ஒரு மாதிரி டயர்டா இருந்ததுலாம் பதிமூணாம் தேதி வரைக்கும் தான். பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் அப்படியே நான் யார் தெரியுமா, எப்படி இருந்து தெரியுமா, சிக்ஸ் பேக்னா என்னன்னு தெரியுமா, என்ன பத்தி கத்துக்கோ அப்படின்ற மாதிரி நிறைய அந்த தடவை துளாராசிக்காரங்க ஜிம்மோ ஜிம்முன்னு போக போறீங்க, நடையோ நட நடக்க போறீங்க, ஹெல்த் கான்சியஸா இருக்க போறீங்க, உடம்பு ஏறிடுச்சோ வெயிட் போட்டுருச்சோ அப்படின்ற மாதிரி. துலாம் ராசியா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. துலா ராசியில என்ன பிளான் இருந்தாலும் இது நடக்கும் இந்த மாசம். சரியா? எஸ்பெஷலி துலா ராசிக்காரர்களுக்கு எக்ஸ்ட்ரா நிறைய நடக்கும். நிறைய இந்த தடவை ஹெல்த் ரீதியான அக்கறை மேம்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. திடீர்னு வெயிட் போட்டேன், வெயிட் குறைக்கணும், திடீர்னு வந்து சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணணும், திடீர்னு உட்காந்தா எந்திரிக்க முடியல, திடீர்னு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நல்லா சாப்பிடணும், நல்லா இது பண்ணணுன்ற மாதிரி ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கான வேலையை ஏன்னா சுயம் என்பதுதான் லக்னம். ஒன்னாம் இடம் வந்து சுயம் சார்ந்த விஷயங்கள் தான். அந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து அமர போறார். அவர் ரெண்டாம் வீட்டு அதிபதியா இருக்காரு. அவர் வந்து அமர போறார் அப்படின்ற போது ஒரு ஹெல்த் ரீதியான நிறைய விஷயங்கள்ல நீங்க மேம்படுத்தக்கூடிய தன்மையை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஓகே, யாரெல்லாம் கடன் வாங்கி கஷ்டப்பட்டீங்களோ கடன்லாம் அடைச்சிடுவீங்க. இந்த தடவை காசு வர்றதுக்கான, கையில எட்டி பார்க்கறதுக்கான காலம்லாம் இனிதே கூடி வருகிறது. இது வரைக்கும் கார்டு மட்டுமே இருந்த பர்ஸ்ல காசு இருக்க போதுன்னா நம்புங்களேன், கண்டிப்பா நடக்கும். நீங்க இல்லைன்னு என்னை ஏமாத்தி கமெண்ட் போட்டாலும் நான் நம்ப மாட்டேன். எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, செவ்வாய் மேலேயும் சூரியன் மேலேயும் நம்பிக்கை இருக்கு. அதனால நான் வந்து அவங்க சொல்றதான் கேட்பேன். கண்டிப்பா அந்த தடவை காசு வருவதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு எட்டி பார்க்க காத்திருக்கேன். டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்பும் உங்கள் தசாபுத்தியும் சார்ந்து பிளானட்டரி பொசிஷன் சார்ந்து அது ஐம்பது ரூபாயா ஐம்பது லட்சமா என்பதை அவன் தீர்மானம் செய்ய போறான். பட் எப்படியோ ஒரு விதத்துல பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது. ஓகே, எப்போ பதிமூணாம் தேதிக்கு அப்புறம். அப்போ முதல் பதிமூணு நாட்கள் எப்படி இருக்கும்? ஒரு பதினஞ்சு நாட்கள் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சூரியன் இருக்கிற பொசிஷனையும் வச்சு பார்க்கும்போது ஆஹ் பதினோராம் இடத்தில் ஆஹ் பதினோராம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறது, மென்டலி சூப்பர், ஆஹ் பொருளாதாரம் நல்ல, லாபம் நல்ல. ஆனா கேதுன்ற பிளானட்டோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த கன்ஜெக்ஷன் கனெக்டிவிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் கண்ணுக்கு தெரியுது ஆனா கைக்கு வரமாட்டுதேன்ற மாதிரியான சில சில தடைகளையும் சில சில இங்க இருக்கு, இந்த எடுத்தா வந்துரும், கொஞ்சம் முயற்சி, அதீத முயற்சி மேற்கொள்ள வேண்டிய காலகட்டத்தையும் உருவாக்கி கொடுக்கலாம். ஓகே, ஒண்ணும் இல்லைங்க. அந்த நாளைக்கு தரேன்னு சொன்னவங்க இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வாங்கம்பாங்க, இன்னைக்கு வந்து பாருன்னு சொன்னவங்க நாளைக்கு வாம்பாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டிலே, நம்ம நினைச்சது கொஞ்சம் டிலே ஆகி நடக்கக்கூடிய வாய்ப்பை அது உருவாக்கி கொடுக்கும். முதல் ஒரு பதிமூன்று நாட்கள் பதினைந்து நாட்கள், அதுக்கப்புறம் சூப்பரா இருக்க போகுது. நிறைய செல்ஃப் அனலைஸ்மெண்ட் பண்ண போறீங்க, ஸ்பீட் எடுக்க போறீங்க. பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு நிஜமாவே வந்து குதூகலமான மாதமா தான் இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குருவோட பார்வையில் இருக்க போறீங்க, நிறைய நல்லவைகள் நடக்க போகுது. இந்த செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட் மாசமே ஆரம்பிச்சு வச்சுக்கோங்களேன். ஏன்னா டிரான்சிட் ஆயிட்டாரு சுக்கிரன். டிபெண்ட்ஸ் அப்பான் ஆகஸ்ட் இருபதுக்கு மேலே எடுத்துக்கோங்களேன். ஆகஸ்ட் இருபது கூட வேணாம், ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேலே எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதியிலிருந்தே இந்த செப்டம்பர் பதினஞ்சு இருபது தேதி வரைக்குமே நிறைய கண்ணாடி போடுறது, கண் செக் பண்றது, கண் டாக்டர்கிட்ட போயிட்டு வர்றது, கண்ணாடி உடையிறது, புதுசாக ஒரு கண்ணாடி வாங்கி வைக்கிறது அப்படின்ற மாதிரி கண்ணாடியோட ஏதோ ஒரு விஷயம் கனெக்ட் ஆக போகுது. சுக்கிரன் எல்லாம் கண்ணாடி கரகத்துவம். அதே மாதிரி அவங்களோட மனைவியின் மூலமாக சில சில விரயங்கள் வர்றது, அதுதான் விதினா நான் ஒன்றும் பண்ண முடியாது, இருந்தாலும் சொல்றேன். ஓகே, எக்ஸ்பெக்ட் பண்ணாத சில விரயங்கள் வர்றது. திடீர்னு நீங்கள் ஹோட்டல் கூப்பிட்டு போனாதான் நான் வீட்டில் வந்து மானே தேனே பொன்மானவேன்னு சொல்லி ஹோட்டல் கூ கூட்டு போக வைக்கிறது. சில செலவுகள், உணவு சார்ந்த சில விஷயங்கள்லாம் வந்து அதிகரிக்கிறது. கொஞ்சம் சாதாரணமாக போக மாட்டோம், தலைவர் படத்துக்கு பால்கனி டிக்கெட் தான் எடுப்பேன்ற மாதிரி அடம் பிடிக்கிறது. ஆ இந்த மாதிரி ஒரு ஐநூறுரூவா பண்ண வேண்டிய இடத்துல ஐயாயிரம் ரூபா செலவாகுதுன்ற மாதிரி கொஞ்சம் சொஃபஸ்டிகேட்டடாக கொஞ்சம் பேருக்காக சில செலவுகள் செய்ய வேண்டிய சூழல் உண்டாக்கலாம். ஒன்றும் இல்லை, நாலு ஃப்ரெண்ட்ஸ் போனால் கூட நான் டீ வாங்கி தரேன் மச்சான், அந்த பெருமைக்காக நம்ம டீ வாங்கி கொடுத்து ஐயோ அப்படின்ற மாதிரி அப்புறமா உள்ளுக்குள்ளே வெயிட் பண்ணுற மாதிரி சூழல்லாம் கூட கிரியேட் ஆகலாம். நான் சொல்லிட்டேன், டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேச்சுரல் ஹாரோஸ்கோப், உங்களுடைய விதி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஐம்பது ரூபாயா அஞ்சு லட்சமான்றதை அவன் முடிவு பண்ண போறான். இருந்தாலும் ஏதோ ஒரு சுப விரயம் எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அது நல்லதுதான். ஒரு முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் விரயங்கள் எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமாகவும், அடுத்த பதினைந்து நாட்கள் காசு வர்றதுக்கான வழியை உருவாக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. இதுதான் இருக்கலே சூப்பர். நான் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடமே வந்து குடும்பத்திற்கு சில பணத்தை வர வைக்கிறது, குடும்பம் நல்லா இருக்கும்னு சில விஷயங்கள் மேற்கொள்ளுதல், செல்ஃப் அனலைஸ்மெண்ட் பண்றது, உங்களை இன்னும் ஸ்பீட் பண்ணிக்கிறது, உங்களை நீங்க இன்னும் எப்படி தெளிவுபடுத்திக்கிறது, நம்மளை இன்னும் நம்ம எப்படி டெவலப் பண்ணிக்கிறதுன்ற மாதிரி இந்த தடவை சூப்பரான ஒரு டைம் பீரியடை வந்து கிரியேட் பண்ண போறீங்க. ஏழாம் வீட்டு அதிபதி வந்து உட்காந்துருக்காரு. ஒன்று ஏழுக்கு உடைய என்ன சொல்றது, எனக்கு சொல்லவே முடியல, அவ்வளோ சூப்பர். ரெண்டாம் வீட்டு அதிபதி வந்து உட்காந்துருக்கிறாரு, ஆஹ் ஒன்னாம் இடம் கனெக்ட் ஆக போகுது. வேற லெவல்ல இயங்க போறீங்க இந்த தடவை. நிறைய ட்ரெஸ் பண்ணிக்க போறீங்க, நிறைய அழகாக்க போறீங்க. நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜிலாம் இருந்ததுன்னா இந்த தடவை சரியாக போகுது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் மேற்கொள்ள போறீங்க. தலை சார்ந்த சில விஷயங்கள் இயங்க போகிறது. சில பேர் இந்த டை அடிக்கிறது, இல்லை முடி சௌரி வைக்கிறது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று தலை சார்ந்த இந்த தடவை சில விஷயங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்லை ஐயோ நரைச்ச முடி வந்துச்சேன்னு என்ன மாதிரி கூட கவலைப்படலாம். சொல்கிறேன், வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் அந்த மாதிரி நிறைய உங்களுடைய தலை சார்ந்து மூளை சார்ந்து சில விஷயங்கள் இயங்குறதுக்கான வாய்ப்பும் இந்த தடவை துலாம் ராசிக்காரர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. ஓகே, அடுத்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, வேலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், பயங்கரமான ஒரு புகழ், நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கொஞ்சம் விதண்டாவாதம் பண்றது உங்ககிட்ட வந்து. இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் ரெண்டாம் இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுன்றது வெல் அண்ட் குட் தான். பட் பேசுகிற வார்த்தையில் சில சமயம் என்ன மிஞ்சின ஆள் இல்லைன்ற மாதிரி சில வார்த்தைகளை விட்டுருவீங்க. அதனால கொஞ்சம் வார்த்தையில் மட்டும் கவனம் இருந்தால் போதும். செயல்ல ஸ்பீடு இருக்கலாம். குடும்பத்துல சில சில சண்டை வருது, குடும்பத்துல சில சில பிரச்சனை, இல்லை குடும்பத்திற்காக சில கடன், கடன் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் காதுல கேட்கறது, நான் கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை காப்பாத்துறோமேன்ற மாதிரி தோன்றது, இல்ல குடும்ப கஷ்டத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏதாவது முயற்சி மேற்கொள்ளலாமான்ற மாதிரி ஓடுறதுன்ற மாதிரி இந்த கொஞ்சம் செவ்வாய் எந்த தன்மையில யாருக்கு இயங்குவான்றது அவருடைய நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்து நிகழப்போகுது. கோச்சாரப்படி பார்த்தோம் அப்படின்னா கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் விஷயம், சந்தோஷம் அதிகரிக்க போகிறது. முதல் பதினைந்து நாட்கள் செலவும் அடுத்த பதினைந்து நாட்கள் பணம் வரதுக்கான வாய்ப்பையும் கொடுக்க போகிறது. மெல்ல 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 உங்களுடைய நிபுணத்துவம் தெரிய போகிறது. மைக்ரோவா நீங்க பண்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க வெளிக்காட்ட போறீங்க. உங்களுடைய ஸ்கில் எல்லாம் வெளியில தெரிய போகுது. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வித்தேஸ்தா, மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய தைரிய வீரிய விஜயஸ்தானத்துக்கு அங்கிருந்து குருவோட பார்வை. ஸோ ஒன்றாம் இடத்துக்கு குருவோட பார்வை, மூன்றாம் இடத்திற்கு குருவோட பார்வை, பத்தாவதுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி வேற ஒன்றில் உட்காந்துருக்க. இந்த மாதிரிலாம் காம்பினேஷன்லாம் எடுத்து பார்க்கும்போது வேற லெவல்ல இந்த தடவை இப்படி பட்டாம்பூச்சியா சுத்த போறீங்க, சுறுசுறுப்பா இருக்க போறீங்க. முதல் பதினைந்து நாள் கொஞ்சம் சோம்பேறித்தனமா, கொஞ்சம் லேசியா, கொஞ்சம் முடியாத்தனமா இருக்க இருக்கிற நீங்க பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அப்படியே மாறி வேற மாதிரி அப்படியே தெம்பா பூஸ்ட் குடிச்ச மாதிரி
இந்த வயசுலேயே தலைவர் ஓடுறாருல, அந்த மாதிரி டக் டக் டக்குன்னு ஸ்பீடாக நடந்து ஸ்பீடாக எல்லா விஷயம் பண்ண போறீங்க. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், அதன் மூலமாக ஒரு சௌபாகியம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு கண்டிப்பாக இருக்கு. படிக்கிற துளாராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போட போறீங்க. நைட்டெல்லாம் உட்காந்து முழிச்சு படிக்க போறீங்க. இந்த பன்னிரெண்டாம் இடம்னா இரவு விழிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல செவ்வாய் இப்போ இருக்கார். ஸோ முதல் பதினஞ்சு நாட்கள் ரொம்ப எஃபெக்ட் போடுவீங்க. அடுத்த பதினஞ்சு நாட்கள் நீங்களே ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணி நீங்கள் படித்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ படிக்கிற குழந்தைங்க சூப்பராக படிக்க போறீங்க. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி அதன் மூலமாக ரிசல்ட் எடுக்க போறீங்க. ஓகே, நீங்கள் இருபது வயதுலேருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் குருவோட காம்பினேஷன் வீட்டில் ஒரு குவா குவா சத்தத்தை உண்டாக்கும். ரெண்டாம் குழந்தைக்கான வாய்ப்பை கொடுக்கும், முதல் குழந்தைக்கான வாய்ப்பை கொடுக்கும், வீட்டில் ஒரு திருமண நிகழ்ச்சி பண்றதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். வீட்டில் யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, not only உங்க உங்க குடும்பத்துக்கு யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு குழந்தை, இரண்டாம் இடமே குடும்பம் தானே, குடும்பத்துக்கு குழந்தை பிறந்துச்சு, குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடந்துச்சுன்ற மாதிரி வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த தடவை கூடி வரப்போகிறது இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே, நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்ம மேல சொல்ல அத்துணை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். கொஞ்சம் கபாலிடா நெருப்புடா மாதிரி இருக்க போறீங்க. நிறைய கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது. எல்லாம் பண்ண முடியுன்ற நம்பிக்கை வரப்போகிறது. ஜெயிச்சு காட்ட போறீங்க. எல்லார் முன்னாடியும் உங்களுக்கான வித்தைகளை ப்ரூவ் பண்ண போறீங்க. நிறைய டிராவல் பண்ண போறீங்க. நிறைய அனுகூலம் கிடைக்க போகிறது. நிறைய பேரை மீட் பண்ண போறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் மேல உங்க போகிறது. உங்க மேலான நம்பிக்கையை நீங்கள் பதிவு செய்ய வைக்க மாதிரியான உங்களுடைய செயல்பாடு அமைய போகிறது. அதுதான் இருக்கலே முக்கியம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நிறைய உள்ளுக்குள்ள இருந்து செவ்வாய் எங்கனாலும் நிறைய வாராகியை வழிபாடு பண்ண போறீங்க. நிறைய வந்து எனக்கு தெரிஞ்சு வாராகி கனெக்ட் ஆக போறோம். இந்த வயது ஒத்தவருக்கும் சரி, அறுபது வயது ஒத்தவருக்கும் நிறைய வாராகி கோயிலுக்கு போறது, வாராகி அம்மன் கண்ணில் போடுறது, இல்லை வாராகி அம்மன் கோயில் பிரசாதம் உங்க கைக்கு வர்றது, வாராகின்ற பேரோடையே இந்த மாதம் கனெக்ட் ஆகிறதுலாம் நடக்க போகுது. அம்பிகையுடைய அருளால் அல்லல்கள் எல்லாம் தீரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு. ஓகே, அறுபது வயதை தாண்டிய துளாராசிக்காரர்கள் கொஞ்சம் கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளத்துல கவனமா இருக்கணும். கொஞ்சம் ஆஹ் ரத்தத்துல இந்த சுகர் பிபியில கண் கவனமா இருந்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து பிபி சுகர் ஏறதுக்கான வாய்ப்பை செவ்வாய் கொடுப்பாரு. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ரத்தம் சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. காய்கறி கட் பண்ணும்போதெல்லாம் பார்த்துருங்க. கெட்ட பையன் செவ்வாய் ரத்தம் வாங்காம விட மாட்டான். அதனால அறுபது வயது இருக்கக்கூடிய ஆஹ் என் அப்பா அம்மா கொஞ்சம் பார்த்து கவனமா நடந்துக்கோங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி, ஆஹ் நீங்க இப்பயும் ஸ்ட்ராங் எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த ஒரு மாசம் கத்தி வைக்கும் போது பார்த்து வந்து காய்கறி நறுக்கும் போது பார்த்து நறுக்குங்க. இல்லாட்டி தேவையில்லாம கையில இது படுறது, இல்லை தேவையில்லாம ரத்தம் வர்றதுன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மேற்கொள்ளாம, அது கூட உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல செவ்வாய் எங்க உட்காந்துருக்கான்ற பொசிஷனை பொறுத்து கூட அது டிபெண்ட்ஸ் அப்பான், அது மாறலாம் மாறாமையும் இருக்கலாம். ஓகே, அதனால கொஞ்சம் கவனம் எல்லா விதத்திலும் தேவைப்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. கொஞ்சம் பிபி ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஓகேவா? நிறைய தண்ணி குடிங்க, ஜீரகம் போட்டு தண்ணி குடிங்க. அதுவே உங்களை ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, அதே மாதிரி யோகா பண்ணுங்க, பிரீத்திங் பிரீத் அவுட் எக்ஸசைஸ் பண்ணுங்க. அது ஒரு மாதிரியான ஒரு மென்டலி உங்களை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்றதுக்கான அமைப்பை அது உருவாக்கி கொடுக்க காத்திருக்கும். ஓகே, என்ன வழிபாடு பண்ணலாம்? நான் ஆல்ரெடி சொல்றேன், வாராகி அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாகத்தான் நம்ம அதை தாண்டியும் தலையில் பிறைசூடிய அம்பிகை வழிபாடு, காமாட்சி அம்மன் வழிபாடுலாம் இந்த தடவை பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா இருப்பீங்க துளாராசிக்காரங்க. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. சூப்பரா இருக்கு. இந்த தடவை நீங்க என்ன பாப்பீங்க அப்படின்னா நிறைய பட்சிகள் பாக்குறதுக்கான நேரம். புறா பாப்பீங்களோ? பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
எப்படி வந்து புறா ரெண்டு விஷயத்துக்கு பயன்படும். ஒன்று சமாதானத்துக்கும், ஒன்று தூதுக்கும், ஒன்று செய்தியை கடத்துவதற்கும், நல்லவைகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கும், ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்துல வந்து கிரியேட் பண்றதுக்கும். இந்த தடவை நீங்க புறாவை பார்க்கறது மூலமாக உங்களுக்கு இதெல்லாம் நடக்க போகிற சமிக்கைகளை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கு. நிறைய பேர் இந்த தடவை புறாவை பார்க்க போறீங்க. எஸ்பெஷலி ஒயிட் கலர் புறாலாம் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பா சூப்பரா இருக்க போகுது டைம் பீரியடு. நிறைய புறா ரெக்கை பார்க்கறது, புறாக்கள் பார்க்கறது, இல்ல பட்சிகள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை துலாம் ராசிக்காரர்களுக்கு இதே ஆரம்பம். அதன் மூலம் ஏதோ ஒண்ணு புறா கனெக்ட் ஆக போகுது. புறா முட்டை போட்டது, இல்ல புறாவை பார்க்கறது, இல்ல புறாவை பேரை சொல்றது, ஏதோ ஒண்ணு இந்த தடவை புறாவோட கனெக்ட் ஆகுது. நிறைய நல்லவைகள் எல்லாம் நான் கொண்டு வந்து உனக்கு கொடுக்க காத்திருக்கிறேன், கொண்டு வந்துட்டே இருக்கேன், அந்த வேலை இருக்கேன்றத பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த சமிக்கையின் மூலமா தான் காட்டப்போகுது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம்.